ஒரு பிரேசிலியன் மாடலோட ஃபோட்டோ 22 வாட்டி எப்படி ஹரியானாவில் வந்துச்சுங்கிறதுக்கு பதில் இல்லை. 25 லட்சம் ஓட்டர் எப்படி சேர்க்கப்பட்டாங்கிறதுக்கு பதில் இல்லை. ஃபார்ம் 6 ஃபார்ம் 7 எங்களுக்கு டீட்டெயில் கொடுனா கொடுக்க மாட்டேங்கிற. மிஷின் ரீடிங் ஃபார்மேட்டில் நீ கொடுக்க மாட்டேங்கிற. இந்த ஞானேஷ்குமார் சொல்கிறதுக்கு ஒரு அளவாவது வேணும். இந்த ஜீரோன்னு வந்ததெல்லாம் வந்து லேம்ப் போஸ்ட்டில் படுத்துன்னு இருப்பான், பிரிட்ஜுக்கு அடியில் இருக்கிறவன் படுத்துன்னு இருப்பான் அவனு.
ஆமா, அது அவரே சொல்றாரு.
நீங்கள் அது மாதிரி சொன்ன ஒரு ஆளோட கரெக்ட் அட்ரஸ் எடுத்து காமிச்சு வேற எங்கேயோ இருக்காங்க வித் ப்ரூஃபோட காட்டுறோம்ல. தேசத்துக்கே அகேன்ஸ்டாக இருக்க வேண்டாததெல்லாம் எடுத்து நாய்க்குட்டி ஓடணுமா வேணாமான்னு எடுப்பீங்க, பட்டாசு விடலாமா வேணாமான்னு எடுப்பீங்க. இது எடுக்க மாட்டீங்களா? ஓட்டுச்சோரிய எடுக்கலைன்னா ஒரு அர்த்தம் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். இப்போ ராகேஷ் சின்ஹான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஃபார்மர் ராஜ்யசபா மெம்பரு. அவர் எப்படி பீகார் எலெக்ஷன்லேயும் ஓட்டு போடுறாரு, டெல்லி எலெக்ஷன்லேயும் ஓட்டு போட்டார். ரெண்டுத்துக்கும் ஃபோட்டோ எடுத்து காமிச்சிருக்காரு. பல பிஜேபிக்காரங்களாம் ஃபோட்டோ காமிச்சிருக்கோம். ரெண்டு இடத்துல ஓட்டு போட்டு அவனே நான் ஓட்டு போட்டேங்கிறான். அப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் நீங்கள் பண்ணீங்கல்ல, SIR பண்ணீங்களா இல்லையாப்பா?
SIR பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணி பீகாரில் பண்ணீங்கல்லப்பா.
ஆமா, ஆமா. ஆ.
அப்போ எப்படிப்பா பீகார்லேயும் ஓட்டு போட்டார், டெல்லிலையும் ஓட்டு போட்டார் அவர்? இப்போ என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா சடனாக ரெண்டு சின்ன கட்சி இருக்குது, பேர் சொல்ல வரல.
ம்.
அந்த கட்சிக்கு நிறைய ஓட்டு விழும் இந்த வாட்டி. ஏன்னா பிஜேபியில் ஓட்டு விழுந்துருச்சுன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும்.
ம். ஓகே.
பிஜேபிக்கு ஓட்டு விழுந்தால் ஒன்னாலையும் சந்தேகம் வந்துடும், எனக்கும் சந்தேகம் வந்துடும்.
ம்.
வந்துடுமா?
ஆப்வியஸா.
இப்போ நான் காங்கிரஸ் தனியாக என் கட்சியே வச்சுக்க, நான் தனியாக நின்று எனக்கு 20% ஓட்டுன்னா என்னாலேயே நம்ப முடியாது.
ம்.
நம்ப முடியுமா?
ம். ம். ரைட்.
நம்ப முடியாதுல்ல, ரைட்டா?
ஆமா சார். எஸ்.
ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு குட்டி கட்சிங்க நிற்கும் இந்த வாட்டி. அவங்களுக்கு ஆளுக்கு 8-8% ஓட்டை பிரி
ம். களம் இறக்கிட்டாங்க போல் இருக்கே சார்.
அதெல்லாம் இறக்கிட்டாங்க.
Okay sir. இப்போ ம்.
நான் இப்போ என்ன கேட்குறேன், இப்போ ஹரியானாவை பற்றி இவ்வளோ நடந்துருச்சுல்ல, ஏன் Election Commission பேச மாட்டேங்குது?
ம். அவங்க முதல்ல இருந்தே பேசலைங்கிறது தானே சார்.
அதை நீங்கள் தானே, மக்கள் தானே கேட்கணும். ஏன் நீ திருடன்னு நான் சொல்கிறேன், நீ வாய மூடிட்டு தான் என்ன தமிழில் என்ன சொல்லுவாங்க? மௌனம் என்ன அர்த்தம்?
மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
சார், அதுக்கு தானே சார் ராகுல் காந்தி காங்கிரஸ வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன்ல உட்கார வச்சிருக்கோம்.
அதான்ப்பா அவர் கேட்டார்ப்பா, பதில் யாரும் சொல்லணும் சார்?
அவர் கேள்வி கேட்டுட்டாரு சார். பதில வாங்குறதும் அவரு தானே சார் வாங்கணும்.
வாங்குவார் சார். இப்போ நான் என்ன கேட்குறேன், எதுக்கு பிஜேபி பதில் சொல்கிறது சார்? நாங்கள் பிஜேபி பற்றி பேசணுமா? நாங்கள் சொன்னது Election Commission சரியாக பண்ணு.
நீங்க பிஜேபி மினிஸ்டர்ஸ் பேசுறாங்க பாருங்க, வியவஸ்தா வச்சிருக்காருன்னு சொல்றாரு பாருங்க, சொல்லியிருக்காரு.
நாம் சொன்னாரா இல்லையா? வியவஸ்தான்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டோம்.
அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமாம், இப்போ அமித்ஷா சொல்லியிருக்காருல, நாங்கள் 160 சீட்டு ஜெயிப்போன்னு. எப்படி தெரியும் உனக்கு 160 சீட்டு ஜெயிக்க போகிறேன்னு?
சார்.
எலெக்ஷனே ரொம்ப க்ளோஸாக இருக்குன்னு எல்லாரும் பேசுகிறாங்க.
ம்.
நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லி, மெஜாரிட்டி வரும்னு சொல்லு, இந்த 3/4 மெஜாரிட்டி வருவோம்னு சொல்லு. எப்படி நம்பர் 160ன்னு சொல்கிற நீ?
ஜென்ரிக்கா சொல்றேன் சார்.
அப்படி டே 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 கேட்டால் ஜெனரிக்கும்பீங்க, இல்லாட்டா அப்படிம்பீங்க. எப்படி 160ன்னு சொன்ன?
243 தொகுதி சார்.
அப்போ 231 எல்லா தொகுதியிலையும் நான் ஜெயிக்கிறேன்னு சொல்ல, அது என்ன மீதி 83? என்ன கணக்கில் நீ 83 சீட்டு தனியாக வைக்கிற? 83 சீட்டு காங்கிரஸும் ராஜேரியும் ஜெயிக்கும், கம்யூனிஸ்டும் ஜெயிக்கும், 160 சீட்டு நீயே டிசைட் பண்ணிட்டேங்கிற நான்.
எல்லாரும் அதை சொல்றது தானே சார். நான் வந்து 100க்கு 80 மார்க் எடுப்பேன் அப்படின்னு சொல்றது தானே சார்.
அப்போ யார் சொன்னாங்க அப்படி? நீங்கள் எந்த அரசியல் வேணும், ஸ்டாலின் சாரை எடுங்க, ராகுல் காந்தி எடுங்க, எந்த அப்போசிஷன் லீடர் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் நம்பர் சொல்லியிருக்காங்கன்னு எடுத்து கொடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
161 சீட்டு வரும், 170 சீட்டு வரும், நாங்கள் மெஜாரிட்டி ஜெயிப்போம், சுயமாக மெஜாரிட்டி நிற்போம், அப்படி தான் பேசு.
ம். ம். அது வேற. ஆமா.
நான் இவ்வளோ சீட்டு வாங்குவேன்னு யாராவது சொல்லியிருக்காங்கன்னா எடுத்து கொடு, நான் பேசுகிறேன். We will form the government, we will cross half way mark, இதெல்லாம் நீ சொல்லலாம்.
ம்.
ஒரு நம்பர் சொன்னேன்னா என்ன அர்த்தம்?
நாங்க வந்து
செட்டிங் பண்ணிட்டோன்னு.
இல்ல சார், நான் நம்பிக்கையோடு இருக்கோம்னு எடுத்துக்கலாம்ல சார்.
சரி, இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீ எல்லாம் கரெக்டு தானே?
ம்.
டெப்டி சிஎம்மோட பையன் பாம்பேயில் தலித்து காலனி கட்டணும்னு பாம்பே ரூல்ஸ் 1950ஸ்லேருந்தே இருக்குது. அப்போ பிஜேபி கிடையாது, நாங்கள் தான் பாஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அங்கே பூனால, சென்ட்ரல் பூனால இருக்கிற லேண்டை எப்படி நீங்கள் இவருக்கு விற்றீங்க, சீஃப் மினிஸ்டர் பையனுக்கு? அதுவும் தெரியாமல் ஆயிடுச்சுங்களா? 100 கோடி ரூபா கட்ட வேண்டிய ரெஜிஸ்ட்ரேஷனை 100 ரூபா எப்படி கொடுத்தீங்க?
ஓகே. ரெஜிஸ்ட்ரேஷன்.
நான் காவுங்க நான் கானே துங்காச்சேன்.
ம்.
என்னது?
நான் திருட மாட்டேன், திருடவும் விட மாட்டேன்.
நான் அப்படி நான் சாப்பிட மாட்டேன், மற்றதையும் சாப்பிட விட மாட்டியே, எப்படி அது ஒரு 1800 கோடி டீலை எப்படி பண்ணி விட்டேன்?
ஓகே. Okay sir. இப்போ ம்.
ஸோ அதுக்கும் கோர்ட்டு பேசலை. இதனால தான் ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, ஒரு இன்ஸ்டியூஷனை தனியாக சொல், all institutions have been captured, அதனால தான் வேறு வழியில் நீங்கள் வரணுங்கிறோம்.
ம். ஜென்ரலா இடிக்கு வந்து சொல்லிட்டே இருப்பாங்க அத.
ஏன் இப்போ இடி பாயிலையா?
ம். அதான் சொல்றேன். ஏதாவது பண்ணீங்கன்னா இடி வந்துரும் அப்படின்பாங்க.
இப்போ நான் இப்போ இன்னொரு இப்போ அனில் அம்பானியும் ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
இத்தனை நாள் விட்டு சடனாக என்ன இடி இப்போ பாயுது? இதெல்லாம் 2016 2015 நடந்து 10 வருஷம் ஆன கேஸு. இன்றைக்கி இத்தனை நாள் இல்லாமல் இன்றைக்கி ஈவிக்கு முழிப்பு வந்துருச்சா இடிக்கு?
ம். நானும் அது யோசிக்க வேண்டிய விஷயம் தான் சார் உண்மையிலேயே.
ஸோ நினச்சா இடி முழிச்சுக்கும், நினச்சா இடி முழிக்காது.
Fine sir. So இந்த SIR விஷயத்துல
SIR விஷயங்கிறது என்னென்னா, இது நடக்குமா நடக்காதாலாம் சும்மா யார் யாருக்கு ஓட்டு போடுவாங்களோ தெரியுமான்னு.
ம்.
எங்கள் ஏரியாவில் எனக்கு ஏரியாவில் ஒரு டிஎம்கே இருந்தார், இப்போ இல்லவர்.
செழியன்னு சொன்னீங்க.
செழியன்னு சொன்னார், இப்போ இல்லவர், இறந்துட்டார்.
இந்த ஸ்ட்ரீட்டில் எந்தெந்த வீட்டில் எவ்வளோ எவ்வளோ ஓட்டு இருக்குது, எந்தெந்த ஓட்டு யாருக்கு போகும், ஏன் போகும் அப்படிங்கிற வரைக்கும் சொல்லுவார்.
ம். ஸோ நீங்க சொல்றது SIR வந்தது அப்படின்னா, பிஜேபிக்கு எதிரா ஓட்டு போடுறவங்களோட எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கிடுவாங்க.
கொஞ்சம் எல்லாத்தையும் தூக்கிட முடியாதுல்ல, அப்புறம் உடனே சந்தேகம் வந்துடும்.
ம். ஆ.
அப்படியே கொஞ்சம் எட்ஜஸில் அப்படி இப்படி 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 கொஞ்சம் ட்ரிம்மிங்ஸ் பண்ணுறது. 10 ஓட்டு இருந்தால் ஒரு ஓட்டு எடுக்கிறது, 20 ஓட்டில் ஒரு ஓட்டு எடுக்கிறது, டெஃபினட்டாக பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இப்போ ராகுல் காந்தி என்ன டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காருன்னா, இது ஸ்டேட் லெவலில் நடக்கிறது இல்லை. நீங்கள் கம்ப்யூட்டரை வச்சு எங்கேருந்து வேணால் அப்ளிகேஷன் போடலாம்ல.
சென்ட்ரலைஸ்டா. ம்.
அப்போ நான் உட்காந்து அதையே லிஸ்ட்டே நீ கொடுக்க மாட்டேன். எலெக்ஷனுக்கு 4 நாள் முன்னாடி 10 நாள் முன்னாடி லிஸ்ட்டு கொடுப்பேன். அதுக்கப்புறம் அதை கம்ப்யூட்டரைஸாக படிக்க முடியாத மாதிரி பண்ணிவிடுவேன். அப்போ எவன் இருக்கான்னு எனக்கு தெரியாதுல்ல. தமிழ்நாட்டில் என்னோடய பிக்கஸ்ட் ஃபியர் என்னன்னா, ஒரு பெரிய நார்த் இந்தியன் கூட்டம் இங்கே உட்காந்துன்னு இருக்கு, வேலைக்கு வந்திருக்கு, அவங்களுக்கு கொடுத்துருவேன் நீ.
ம். ம்.
அந்த அதில் உன்னால் ப்ரூவே பண்ண முடியாது. அவனாலாம் ஃப்ராடுன்னு நான் சொல்ல வரல. இப்போ இந்த நார்த் இந்தியன் கும்பல் நிறைய சுற்றிட்டு இருக்குல்ல, உங்கள் சரவணபவன் நெற்றியில் ஆகியலேருந்து எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டும் உங்கள் திருப்பூர்லலாம் உட்காந்துன்னு இருக்காங்களே, அங்கே இல்லாத ஒரு 25,000 ஓட்டை நான் ஆட் பண்ணிட்டேன்னா,
ம். அந்த 25,000 பிஜேபிக்கு.
நான் சொல்லு 25,000 ஆட் பண்ணிட்டேன், கரெக்டாக வந்து ஓட்டு போட்டாங்கன்னா, பிரேசிலியன் மாடலுக்கு பதிலாக சிங்கப்பூர் மாடல் போட்டேன்னு வை, ஏன்னா கலர் தெரிஞ்சிடும் இங்கே.
ம்.
அதனால் சிங்கப்பூர் அழகியனால இறக்கி, மலேசியாலேருந்தாலும் அழகிய இறக்கி ஒரு 300 ஓட்டு அடித்தோன்னா அது எங்கே இருக்குன்னே உனக்கு தெரியாது. ஏன்னா 234 தொகுதி இருக்குது.
சார், இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது பீகார் எலெக்ஷனுக்கு வந்து நடந்திருக்கு. ஆனா இது கோர்ட்ஸ் எதுவும் பெருசா எடுத்துக்கல அப்படிங்கிறது.
அதை என்ன திரும்பி கேட்குது. நாங்கள் எங்கள் கடமையை செய்கிறோம், கோர்ட்டு அவங்க கடமையை செய்யணுங்கிறது தான் என்னோட இது. கோர்ட்டுக்கு சூமோட்டோ பவர் எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது.
ம்.
சூமோட்டோவாக கோர்ட் எடுக்கட்டுமே.
Okay sir. So
ஏன்னா எஸ்ஐஆருக்கு அகேன்ஸ்டாக கோர்ட்டு போனும்போது கோர்ட்டு கிளியராக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காம எலெக்ஷன் வரைக்கும் இழுத்துட்டே இருந்தது.
ம். ம்.
ஆதாரம் சேர்க்கலாம், ஆதாரம் சேர்க்கக்கூடாது, இதெல்லாம் வந்து questions which could be answered on the first day.
கூடாது. ஆமா. ம்.
தப்பு ரைட்டுன்னு சொல்லல. முதல் நாடே ஆதார் எடுத்துக்கோன்னு சொல்லியிருந்தா இவ்வளோ கன்ஃபியூஷனே வந்திருக்காது.
ம்.
65 லட்சம் பேரை கட் பண்ணிட்டாங்க, அப்புறம் தான் இது பெருசாச்சு. அந்த 65 லட்சத்தில் முக்கால்வாசி பேர் women, Dalit and Muslims.
Okay sir. Fine. So இந்த SIR விஷயம், ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஓட் சோரிங்கிற விஷயம், கோர்ட் சூமோட்டோவா எடுத்து இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்றத நம்புவோம் சார்.
மக்களுக்காக ஒரு இது வரணும், அவேக்கனிங் வந்து மக்கள் தான் வந்து இந்த பூத்தில் என் பூத்தில் யார் போட்டு போடுறாங்க எனக்கு தெரியும், 50, 100, 200 ஓட்டு.
ம். ம்.
அவன் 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 பூத்தில் விஜிலண்ட்டாக இருந்தால் இது நடக்காது.
ரைட் சார், உங்களுடைய நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி. வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன். நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.